அமெரிக்காவில் பயணிகள் விமானம் மற்றும் உலங்கு வானூர்தி மோதிய விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. இந்த விமானத்தில் பனிச்சறுக்கு விளையாட்டு வீரர்கள் பலர் பயணித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. விளையாட்டு வீரர்கள், பயிற்றுவிப்பாளர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என போட்டி முடித்து விமானத்தில் பலர் திரும்பிக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோதுண்ட விமானம் ஆற்றில் விழுந்துள்ளதால் உயிரிழந்தவர்களின் விவரங்களை பெற முடியாதுள்ளதாக அமெரிக்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை எனவும் சில ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் முன்னாள் உலக பனிச்சறுக்கு விளையாட்டு சாம்பியன்களான YevgeniaShishkova மற்றும் VadimNaumov ஆகியோரும் விமானத்தில் பயணம் செய்துள்ளதாக ரஷ்ய ஊடகம் தெரிவித்துள்ளது. குறித்த இருவரும் தற்போது பனிச்சறுக்கு பயிற்றுவிப்பாளர்களாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நடுவானில் பயணிகள் விமானம் உலங்கு வானூர்தியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. அமெரிக்க ராணுவத்திற்கு சொந்தமான உலங்கு வானூர்தியுடன் பயணிகள் விமானம் மோதி விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாஷிங்டனில் ரீகன் தேசிய விமான நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பித்த விமானமே விபத்துக்குள்ளானது. விமானத்தில் அறுபது பயணிகள் மற்றும் நான்கு விமான பணியாளர்கள் பயணித்துள்ளதுடன் உலங்கு வானூர்தியில் பயிற்சிக்காக சென்ற ராணுவ வீரர்கள் பயணித்துள்ளமை தெரியவந்துள்ளது. பயணிகள் விமானம் பயணத்தை ஆரம்பித்த நிலையிலும் உலங்கு வானூர்தி தரையிறங்க முற்பட்ட போதும் விபத்து இடம்பெற்றுள்ளது. விமானம் மற்றும் உலங்கு வானூர்தியின் பாகங்கள் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள Potomac ஆற்றில் காணப்படுவதாகவும் உயிரிழந்தவர்களின் உடல்கள் ஆற்றிலிருந்து மீட்கப்பட்டு வரும் நிலையில் உயிரிழப்புகள் தொடர்பில் இதுவரை எந்த உத்தியோகபூர்வ முடிவுகளும் அறிவிக்கப்படவில்லை எனவும் சர்வதேச செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. ஆற்றில் மீட்புப் பணிகள் துரிதகதியில் முன்னெடுக்கப்படுகின்றன. போலீசார் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் மீட்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே குறித்த விமான நிலையத்தில் விமான சேவைகள் தற்காலிகமாகநிறுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்க வரலாற்றில் இவ்வாறான அசம்பாவிதம் பதினாறு வருடங்களின் பின்னர் நிகழ்ந்துள்ளதாக அமெரிக்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மேற்கு நியூயார்க் பகுதியில் நயாகரா சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்க முற்பட்ட விமானம் விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி ஒன்பது பயணிகள் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.